ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். மறுபடியும் ஒரு சிறப்பான வீடியோவில் உங்களை சந்திக்க வந்திருக்கிறேன். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோடய பிஏ Brand சேனலை வந்து நீங்கள் யார் subscribe பண்ணாமல் இருக்கிறீங்களோ மறக்காமல் subscribe பண்ணிடுங்க. இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு நிறுவனத்தை நடத்துகிறதும் ஒரு கிரிக்கெட் மேட்ச் நடத்துகிறதும் ரெண்டுமே வந்து சேம் தான். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, நிறுவனத்தில் பேட்ஸ்மேனாக இருக்கிறவன் தான் ஓனர் இல்லைங்களா? ஸோ ஆப்போசிட்டில் பால் போடுறான் இல்லையா, அவன் தான் அவங்களோட கஸ்டமர். ஸோ ஒவ்வொரு கஸ்டமரும் ஒவ்வொரு மாதிரி இருப்பாங்க. ஃபுல் டாஸ், லெக் சைடில் போகிறது, ஆஃப் சைடில் போகிறது, யார்க்கர் போடுறது, கூகுளு, ஸ்பின்னு, இப்படி கிரிக்கெட்டில் போடுற ஒவ்வொரு பால் மாதிரியும் உங்களுடைய கஸ்டமர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக இருப்பாங்க. ஸோ அதை நீங்கள் எப்படி டேக்கிள் பண்ணுறீங்க அப்படிங்கிறது தான் எவ்ரிடே Business. அப்புறம் நீங்கள் இந்த பிஸ்னஸ்க்கு வர்றதுக்கு முன்னாடி அல்லது நீங்கள் கிரிக்கெட் பிளேயர் ஆகிறதுக்கு முன்னாடி நீங்கள் ஒரு சாதாரண ஒரு ஆளாக தானே இருந்திருப்பீங்க, அல்லது வேறு ஃபீல்டு தானே இருந்திருப்பீங்க. ஸோ உங்களுடைய இன்ட்ரெஸ்ட் இருக்கிறனால நீங்கள் வர்றதுக்கு முன்னாடி உங்களுக்கு கோச்னு ஒருத்தர் இருந்திருப்பார், அல்லது பிஸ்னஸில் உங்களுக்கு ஃபோர் ஃபாதர்னு ஒருத்தர் இருந்திருப்பார். ஸோ எவ்வளோ உயரத்துக்கு போனாலும் அந்த கோச்சை மட்டும் இப்போ எப்போவுமே மறந்துடக்கூடாது. ஏறி வந்த படியை மிதிக்கக்கூடாது அப்படிம்பாங்க இல்லையா? அதனால தான் நீங்கள் பெரிய ஆள் தான், நீங்கள் வந்து ஆல்ரவுண்டர் தான். ஆனால் அந்த ஆல்ரவுண்டரையும் உங்களை பவுலராகவோ அல்லது வந்து ஒரு பேட்ஸ்மேனாவோ ஒரு ஃபீல்டராகவோ மாற்றினது யாராக இருப்பார்? உங்களுடைய கோச்சாக தான் இருப்பார். ஸோ உங்கள் கம்பெனிலையும் உங்களை அப்பப்போ நடத்திட்டு போகிற ஒரு கோச் ஒருத்தர் இருந்துக்கிட்டே இருப்பார். ஒன்று உங்களுக்கு மேலே இருப்பார், அல்லது உங்களுக்கு கீழே உங்களுடைய டெப்டியாக இருந்துகிட்ருப்பார். அவர் அப்பப்போ உங்களை வந்து டைரக்ட் கொடுத்துட்டே இருப்பார், அப்பப்போ உங்களை அட்வைஸ் பண்ணிகிட்டே இருப்பார், உங்களுடைய ஹெல்த்தை பார்த்துக்கிறவரா இருப்பார், உங்களுடைய ஃபுட் ஹேபிட்டை பார்த்துக்கிறவரா இருப்பார். நீங்கள் டெய்லி என்ன பண்ணணும், நீங்கள் எங்கே போகணும், உங்களுடைய இட்னரி எல்லாத்தையுமே பார்த்துக்கிறவராக அந்த கோச் இருப்பார், அல்லது உங்களுடைய டெப்டி இருப்பார். உங்களுடைய வாழ்க்கையினுடைய பாதி டிசைட் பண்ணுறது வந்து இந்த கோச்சாவோ அல்லது உங்களுடைய டெப்புட்டியாவோ அல்லது உங்களுடைய கீழே இருக்கிறவராக தான் இருப்பார். என்றைக்குமே இவங்களை வந்து மறந்துடக்கூடாது. அப்புறம் இந்த சுற்றியில் நின்று வேடிக்கை பார்க்குறாங்க இல்லைங்களா, ஸ்பெக்டேட்டர்ஸ், அவங்க தான் நீங்கள் Buisiness பண்ணிகிட்டு இருக்கிற ஊரில் இருக்கக்கூடிய உங்களுடைய ஃபீட்பேக் கொடுக்கக்கூடிய ஆட்கள். நீங்கள் ஃபோர் அடிச்சிங்கன்னா உடனே கை தட்டுவாங்க, நீங்கள் சிக்ஸ் அடிச்சிங்கன்னா பயங்கரமாக கை தட்டுவாங்க. எப்போதுமே நீங்கள் ஃபோரும் சிக்ஸர் அடிக்கிறவராக காமிச்சிக்கிட்டீங்கன்னா நீங்கள் எப்போதும் ஃபோரும் சிக்ஸும் அடிப்பீங்க அப்படின்னு எதிர்பார்த்துட்ருப்பாங்க. எங்கேயாவது ஒரு இடத்துல டக் அவுட் ஆகிட்டீங்க அப்படின்னா அவங்க சோகப்படுவாங்க. அடிக்கடி டக் அவுட் ஆகிட்டிங்கன்னா அவங்க உங்களை மறந்துடுவாங்க. ஸோ அடிக்கடி நீங்கள் டக் அவுட் ஆக போகிறீங்களா, இல்லை எப்போதுமே ஃபோர் அடிக்க போகிறீங்களா, சிக்ஸ் அடிக்க போகிறீங்களா அப்படிங்கிறது நீங்கள் அந்த விஷயத்தில் நீங்கள் நடத்தக்கூடிய பிஸ்னஸோ அல்லது கம்பெனிலேயோ புது புது விஷயத்தை நீங்கள் எப்படி லேர்ன் பண்ணிகிட்ருக்கிறீங்க, என்ன டெக்னிக்கை உள்ளே கொண்டு வர்றீங்க, என்ன மாதிரி டெக்னிக்கை உள்ளே கொண்டு வந்தால் Buisiness வளரும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு யுக்திகளை கையாளுறதான். நீங்கள் ஃபோர் அடிக்க போகிறீங்களா, அடிக்கடி சிக்ஸ் அடிக்க போகிறீங்களா, இல்லை குறைஞ்ச பாலில் அதிக ரன் எடுக்க போகிறீங்களா அப்படிங்கிறத நீங்கள் காட்டுற பர்ஃபார்மன்ஸில் இருக்கும். ஸோ இன்வெஸ்ட்மெண்ட்டும் இதில் அப்படி தான். கிரிக்கெட் மேட்ச் அதனால தான் இதை நான் வந்து கம்பேர் பண்ணி பேசுகிறேன். நீங்கள் அடிக்கிறப்பெல்லாம் அவங்க கைதட்டி சிரிச்சிட்ருப்பாங்க.
அடிக்கடி டக் அவுட் ஆகிட்டு இருந்துட்டு நீங்கள் ஃபீல்டில் வெளியே போக ஆரம்பிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு அடுத்த வர ஆளை அவங்க தூக்கி வச்சு கொண்டாட ஆரம்பிச்சிருவாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் பர்ஃபார்மர் தான் வேணும், புரியுதுங்களா? பர்ஃபார்மர் தான் வேணும், வின்னராக தான் வேணும். ஏன்னா வின்னர்கிட்ட போனால் தான் அவங்க என்டர்டெயின் ஆகுறாங்க, பர்ஃபார்மர்கிட்ட போனால் தான் அவங்க ஜாலியாக இருக்கிறாங்க. நீங்கள் பர்ஃபார்மராக இருக்க போகிறீங்களா, வின்னராக இருக்க போகிறீங்களா, அல்லது டக் அவுட் ஆக போகிறீங்களா, அல்லது நீங்கள் ஃபீல்டை விட்டு வெளியே வர போகிறீங்களா அப்படிங்கிறது உங்களோட கையில் தான் இருக்குது. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. பிஸ்னஸும் கிரிக்கெட் மேட்சும் கிட்டத்தட்ட ஒன்று தான். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்களுக்கு பின்னாடி விக்கெட் கீப்பர்னு ஒருத்தர் இருப்பார். அவர் வேறு யாரும் இல்லை, உங்களை கவுக்கிறதுக்காக இருக்கிறவா இருப்பார். ஆப்போசிட்டில் இருக்கிறவர் அவரும் பிளேயர் தான். ஆனால் விக்கெட் கீப்பர் நீங்கள் மிஸ் பண்ணுற ஒவ்வொரு விஷயத்தையும் அவர் பிடிச்சி அவர் ஜெயிக்கிறதுக்கு பார்ப்பார். உங்கள் விக்கெட் உங்கள் உங்களுடைய உங்கள் ஆப்போசிட் டீமில் உள்ள உங்களுடைய விக்கெட் கீப்பர் தான் உங்களுடைய ஆப்போனண்ட்டு, உங்களுடைய காம்படிட்டர். முன்னாடி ரெஃப்ரின்னு ஒருத்தர் நின்றுப்பார் பாருங்க, அவர் கடவுள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு தப்பையும் சுட்டி காட்டிகிட்டு இருப்பார். நீ இப்படி போகாத, பவுலரையும் சுட்டி காட்டுவார், உங்களையும் சுட்டி காட்டுவார். அதில் யார் திருந்த போகிறீங்க அப்படிங்கிறத அவர் வாட்ச் பண்ணிட்டே இருப்பார். ரொம்ப எகிரிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவர் என்ன பண்ணுவார், எல்பிடபிள்யூ கொடுத்துருவார். மறுபடியும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போமா? Bye bye, see on my next video. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னா பிஏ Brand அப்படிங்கிற என்னோடய சேனலை உள்ளே வந்து உற்சாகமாக இருந்து பாருங்கள்.